வாரிசுக்குரிய என் ஒரே பேரன் ராஜா என்கிற ராஜாராமன் பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டிருப்பதினால்
Sorry, go ahead.
பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டிருப்பதனால் அவன் என் பங்களாவின் அவுட் ஹவுஸில் வசித்து வரும் அருணாச்சலத்தின் மகள் ராதாவை கல்யாணம் செய்து கொண்டு.
மேற்கொண்டு படிக்க வேண்டாம். அதுல என்ன எழுதியிருக்குன்னு நான் சொல்றேன். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் சொத்தை அனுபவிக்கலாம், இல்லாட்டி போனா எனக்கு எந்த உரிமை கிடையாதுன்னு எழுதியிருக்கு. அப்படிதானே?
You are right mister Raja. அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு இந்த சொத்து. அப்படி நீங்க சம்மதிக்கல, முழு ஆஸ்திக்கும் ராதா தான் வாரிசு. அது அவ இஷ்டப்படி அனுபவிக்கலாம். இந்த டேர்ம்ஸ் பிரகாரம்
நிச்சயமா நான் நடக்க மாட்டேன். You can go.
இந்தாங்க பில்.
ராஜா, காஃபி.
இந்தா, நீ பக்கத்துல இருந்து உன் இஷ்டப்படி எழுத வச்சே தாத்தாவோட உயிர்.
உயில நான் எழுத வச்சேனா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரியல? உயிரை படிச்சு பாரு. சொந்த பேரன் மேல நம்பிக்கை இல்லாம தாத்தா எல்லா சொத்துக்களையும் உன் பேர்ல எழுதி வச்சிருக்காரு.
என்னது?
சபாஷ், உன்னுடைய அப்பாவி பார்வை, ஆக்டிங் எல்லாம் ரொம்ப பிரமாதம். ஆனா இதுக்கெல்லாம் தாத்தா மாதிரி நான் ஏமாத்திர மாட்டேன். எங்க மேல நீ ஏன் இவ்வளவு பாசம் காட்டினேன்னு இப்பதான் புரியுது. உனக்கு பாசமெல்லாம் எங்க மேல கிடையாது, எங்க ஆஸ்தி மேல.
ராஜா,
ராமாயண காலத்தோட கைகேயி கேரக்டர் முடிஞ்சுதுன்னு நினைச்சேன், முடியல. அது வேற ரூபத்துல எங்க வீட்டுல கண்டினியூ ஆகுது. அவ மூணு வாரம் தான் கேட்டா, நீ முன்னூறு விதமா என்ன பத்தி தாத்தா கிட்ட சொல்லி அவருடைய மனசையே மாத்திட்டே இல்ல. அழகா பிளான் பண்ணி டிக்கெட் வாங்காமையே லாட்டரி அடிச்சிட்டு இல்ல. அவர் உயிரில் எழுதியிருக்கிறாரே உன்னை கல்யாணம் பண்ணி சொல்லி, அது மட்டும் நடக்காது. சொத்து போயிடுமோன்னு பயந்து உனக்கு நான் சரணாகதி அடைஞ்சிருவேன்னு நீயோ தாத்தாவோ எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அது அப்சல்யூட்லி ரா. இந்த துப்பு கட்ட காசுக்கு ஆசைப்படுறதை விட என் தொழிலை வச்சு சம்பாதிச்சு ஓஹோன்னு வாழ்வேன். எனக்கு இஷ்டப்பட்ட எவ்வளவு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு நான் எப்படியோ இருப்பேன். பணம் என்ன பெரிய பணம்? பணம் எனக்கு நத்திங். சுயமரியாதை இருக்கே, அதான் எவ்வரித்திங்.
இந்தாங்க உயில். முறை பிரகாரம் உங்க சொத்தை உங்க பேருக்கே மாத்தி எழுதிட்டேன். இது விதி இல்ல, வில். எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். புரிஞ்சுதா?
நாலு வார்த்தை வாங்கி கட்டிக்கிட்டாதான் நாணயமே வரும் போல இருக்கு. இல்ல,
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த வில் எழுதினதோ அதனோட விவரமோ எனக்கு தெரியாது, தெரியாது, தெரியாது. உங்களையோ உங்க பணத்தையோ நான் அடையணும்னு நினைச்சிருந்தா அது என்னைக்கோ செஞ்சிருப்பேன். அதுக்கு உயில் தேவையில்லை. நான் உங்க கூட தனியா பழகுற நேரத்துல கண்ணியத்தை மறந்து மான மரியாதையை விட்டு கொடுத்து உங்களை என் ஆசைக்கு ஆளாக்கி உங்க சொத்தை எல்லாம் நீங்களே என் பேருக்கு எழுதும்படியா நான் செய்ய வச்சிருப்பேன். ஆனா அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மையான அன்பு, பாசம், இதுதான். பதிலுக்கு நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்ததும் அதுதான். ஆஸ்தி, அந்தஸ்து இதெல்லாம் நான் என்னைக்குமே விரும்பினது கிடையாது. பணம் என்ன பெரிய பணம், அது நத்திங். சுயமரியாதை இருக்கே, அதுதான் எனக்கும் எவ்ரி திங். தாத்தா உயிர்ல எழுதிட்டாருங்கிறதுக்காக உங்களை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இல்லை. எனக்கு பிடிச்சவரை, என் மேல பிரியமுள்ள ஒருத்தர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். இந்தாங்க உங்க சாவி. இவ்வளவு நாள் எங்களுக்கு சோறு போட்டதுக்கும் வாழ வச்சதுக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன். பாருங்க, இனிமே உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்க யாரு வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கங்க. ஆனா இந்த வீட்டுக்கு ஒரு துளசி செடியை கொண்டு வாங்க, குரோட்டன்ஸை கொண்டு வந்து இந்த குடும்ப பேரை கெடுத்துடாதீங்க. இது என்னோட ஆர்டர் இல்ல, தாத்தாவுடைய ஆசை, என்னுடைய விருப்பம்.
இந்தாப்பா, இந்த அண்டா வை, அங்கே வைக்காத, பக்கத்துல வை. இந்த அந்த டேக்ஸா வை, வச்சுட்டியா? இந்த இத பக்கத்துல வை, இந்த ஓரமா வை, இந்த இதையும் வை, வச்சு கட்டு. இந்த அந்த ஜம்கால் தான் போட்டு கட்டு, கட்டு கட்டு கட்டு. இந்த ஓரமா வை, இந்த இதையும் வை, வச்சு கட்டு. இந்த அந்த ஜம்கால் தான் போட்டு கட்டு.
நாங்க ஊருக்கு புறப்படுறோம் தம்பி.
ஊருக்கா?
ஆமா தம்பி, நிழலுக்கு ஒதுங்குறவங்க மரத்துக்கு சொந்தக்காரங்க ஆயிட முடியுங்களா? எனக்கும் வர வர உடம்புக்கு முடியல. என் பொண்ணு ஒருத்தன்ட்ட ஒப்படைச்சிட்டா என் பொறுப்பும் தீந்துடும். பெரியயாவும் நீங்களும் இவ்வளவு காலமா எங்களை சொந்தக்காரங்களா பாவிச்சு கௌரவம் கொடுத்ததுக்கு நாங்க உங்களுக்கு என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கோம். நீங்க செஞ்ச உதவியை உயிருள்ள வரைக்கும் நாங்க மறக்க மாட்டோம்.
வேலையா, இனிமே சின்னையாவை கவனிக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை. நீதான் அவரை ஜாக்கிரதையா பாத்துக்கணும். போயிட்டு வரேன் வேலையா.
வாத்தியார் ஐயா, நீங்க போக கூடாது. உங்களை நான் போக விட மாட்டேன்.
இவர் யாரப்ப நம்மள போக வேண்டாம் சொல்றதுக்கு? இவங்க வீட்டு சொத்துல எதையும் எடுத்துட்டு போல. வேணும்னா பாத்துக்க சொல்லுங்க.
சொத்தே போகுது, எதையும் எடுத்துட்டு போறேன்னா என்ன அர்த்தம்? சரி சரி, இறங்கு கீழே.
முடியாது. என்ன போக வேணாம் சொல்றதுக்கு நீங்க யாரு?
என்னய்யா யாருன்னு கேட்க? இறங்கு இறங்கு. அரைஞ்சு பல்ல உடைச்சிருவேன் கழுத்தை.
ஆமா உடைப்பீங்க.
மறுபடி பேசுறேன். இவ்வளவு நாள் ஒன்னா பழகுனது எல்லாம் மறந்துட்டு ஏதோ சத்திரத்துல தங்குற மாதிரி முந்தாடிய உதவி விட்டுட்டு போறிய. கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாம, ஐ மீன் பாசம் இல்லாம நீ போயிடுவ போயிடுவ. போ பாக்கலாம், போ பாக்கலாம்.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசினா போகாம இருப்பாங்களா? என்ன அல்ப சிற்ப வார்த்தையா? நெருப்பள்ளி கொட்டின மாதிரி என்னென்ன பழி, என்னென்ன பேசு. நீங்க அப்படி பேசலாமா?
அப்படி பேசக்கூடாதுதான். என் மனசாலையா பேசுறேன். ஏதோ ஆத்திரத்துல பேசணும்னு தோணிச்சு.
பேசுவீங்க பேசுவீங்க. பிரியத்துல கிள்னா அது விளையாட்டு, நெருப்பால சுட்டா அது விளையாட்டா? வேணா. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்க இருக்கணும்னு எனக்கு என்ன தலைவிதியா? வாங்கப்பா போவோம்.
போறியா? போ. தான் பெத்த மகளை விட உன்னை மேல வளர்த்தாரே எங்க தாத்தா, அவருக்கு நான் கொள்ளி வைக்கல, அவருடைய ஆத்மாவுக்கு நீதான் கொள்ளி வைக்கிற. சட்டப்பிரகாரம் நீ என் மனைவின்னு உயிர் எழுதி வச்சாரே, அந்த தெய்வத்தை மறந்துட்டு நீ போறதா இருந்தா தாராளமா போ. ஏதோ ஐதவரி ஒரு வார்த்தை சொல்லிட்டேங்கிறதுக்காக நீ எக்கேடாவது கெட்டு போனா போய் தான் தீர்வேன்னு சொன்னா அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல போறேன்? படகுக்காரன் இருந்தாதான் படகு கரை சேருமா? தானா முயற்சி பண்ணட்டும், கரை சேரதா இருந்தா சேரட்டும், இல்லைன்னா எல்லாமே மூழ்கி நாசமா போகும்.
ராஜா, எனக்கு இருக்கிற வீம்பு குணத்துல நான் போறேன்னு சொல்லிட்டேன். ஆனா உங்களை விட்டு என்னால பிரிஞ்சிருக்கவே முடியாது. என்ன மன்னிச்சிடுங்க ராஜா. ராஜா, நான்
நீ இனிமே திருமதி ராஜா.
சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்தன் தேவன் ஆடினான், தமிழ் கீதம் பாடினான், என்னை பூவை போல சூடினான். சிந்து நதிக்கரை ஓரம்.
சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்தன் தேவி ஆடினாள், தமிழ் கீதம் பாடினாள், என்னை பூவை போல சூடினாள். சிந்து நதிக்கரை ஓரம்.
மஞ்சள் மலர் பஞ்சனைகள் மன்மதனின் மந்திரங்கள், மஞ்சள் மலர் பஞ்சனைகள் மன்மதனின் மந்திரங்கள், கொஞ்சம் கோயில் மெல்லிசைகள் கோதையந்தன் சீர்வரிசை.
சொல்லிக் கொடுத்தேன் கதை கதை அள்ளி கொடுத்தாய், அதை அதை காதல் கண்ணம்மா. சிந்து நதி கரை ஓரம் அந்தி நேரம் எந்த தேவி ஆடினாள்,
தமிழ் கீதம் பாடினான், என்னை பூவை போல சூடினான். சிந்து நதிக்கரை ஓரம்.
தெள்ளு தமிழ் சிலம்புகளை அள்ளி அவள் அணிந்து கொண்டாள். தெள்ளு தமிழ் சிலம்புகளை அள்ளி அவள் அணிந்து கொண்டாள். கள்ளிருக்கும் கூந்தலுக்கு முல்லை மலர் நான் கொடுத்தேன்.
வானவெளியில் நிதம் நிதம் சோலை வெளியில் சுகம் சுகம் காதல் மன்னாவா. சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்தன் தேவன் ஆடினான்.
தமிழ் கீதம் பாடினாள், என்னை பூவை போல சூடினாள். சிந்து நதி கரை ஓரம்.
சிந்து நதிக்கரை
பால் கொடுத்தவங்களுக்கு பாதகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல,
நான் பாலு பாதகம் பாப்பா பால்லாம் ஜாஸ்தியா இருக்கு, வம்பிழுக்க போறியா?
நான் ஏன் வம்பிழுக்கிறேன்? பாருங்க, முன்னெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்கும் சிநேகிதம் தான் இருந்தது. உள்ளத்தால் மட்டும்தான் உங்களை சொந்தம் கொண்டாடிட்டு இருந்தேன். இப்போ மத்த பெண்களோட நீங்க பழகும் போதெல்லாம் அப்போன்னு நான் அது பெருசா எடுத்துக்கல. இனிமே என்ன
இங்க வருவேன்னு எனக்கு புரியுது. Go ahead,
பாருங்க, ஒரு மனைவி தன் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டு கொடுப்பா. ஆனா புருஷன்னு வரும்போது விட்டு கொடுக்கவே மாட்டா. என்ன அப்படி அவரை இழக்கும்படியா அந்த புருஷன் நடந்துகிட்டா அவ உயிரோடவே இருக்க மாட்டா.
go ahead.
என்ன
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா டார்லிங்? எந்த புருஷன் ஆனாலும் அவனுக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? வீட்டுல கிளியா கொஞ்ச வேண்டிய மனைவி மனசுல எதையோ நினைச்சுக்கிட்டு குழவியா கொட்டுனா அதுக்கப்புறம் எந்த புருஷனும் வீட்டுல பொண்டாட்டி கூட இருக்க மாட்டான், வெளியே தான் ஜிங் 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 ஜிங்.
உங்க குணத்தை வச்சுதானே சொல்றேன்.
நானும் உன்னுடைய குறைய வச்சுதானே சொல்றேன்.
என்ன குறை கண்டீங்க?
என்ன குணத்தை கண்டுட்டேன்?
ரொம்பதான்.
நான் எதுவுமே ரொம்ப தான், கம்மியாகவே கிடையாது.
ஐயோ, என்னங்க கொஞ்சம் இருங்க.
ஓடி வராத, ஓடி வராத, ஓடி வராதேங்கிற.
என்னங்க
இப்படி ஆடி ஓடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது? உடம்பு ரொம்ப அலட்டிக்கிட்டீங்கன்னா உள்ள இருக்கிற பையன் கஷ்டப்படுவான்.
ஏன் கஷ்டப்படுறான்? அம்மா நல்லா எக்ஸசைஸ் பண்ணா புள்ள பயில்வானாட்டம் பிறப்பான்.
பயில்வான் ஆட்டம் பிறந்த அப்பனுக்கே நாக் அவுட் கொடுக்கட்டும்.
கொடுத்தாலும் கொடுப்பான், நம்ப முடியாது.
நல்லா உடம்பு வரட்டுமா?
டாக்டர் சார், சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க.
என்ன விசேஷம்?
இன்னைக்காவது ஒரு சினிமாவுக்கு போவோம்.
சினிமா very good. என்ன சினிமா?
இன்பத்தின் எல்லை.
படத்துக்கு போக போறோமா இல்ல இன்பத்தின் எல்லைக்கே போக போறோமா?
ம், போவீங்க போவீங்க. இங்க போர்டு போட்டிருக்கு, டிரைவ் ஸ்லோலி டேஞ்சர் அஹெட்னு.
ஆமா ஆமா, கரெக்டா வந்துடுறேன்.
கண்டிப்பா வரணும்.
Okay okay.
அத்தா
ஏய் சந்தானம், எப்படி இருக்க?
அப்படியே தான் இருக்கேன்.
ஆமாமா, நீ எப்ப பார்த்தாலும் அப்படியே தான் இருக்க.
போங்க, ரொம்ப பலகீனமா இருக்கேன். வீட்டு வேலையே செய்ய முடியல.
அப்படியா? பேரா தான் இருக்க. நாக்கிட்டு வேற பலகீனமா இருக்கே. நீ ஏன் வீட்டு வேலையெல்லாம் செய்யற? வீட்டு வேலைக்கு ஒரு ஆளை வைக்கிறதானே?
நீங்க என்னத்தா புரியாம பேசிக்கிட்டு வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம், குழந்தை பெக்கிறதுக்கு யார வைக்கிறது?
ஓ, அது வேற ஆளை வைக்க முடியாது. ஆமா, இப்ப உனக்கு எத்தனை குட்டி?
முன்ன நீங்க பாக்கும்போது ரெண்டே காலு, இப்ப மூணே முக்கால்.
உன் புருஷன் ஆபீஸ்க்கே போறதில்ல போல இருக்கு. எங்க அந்த மனைய?
வந்துட்டு வரத்தா, டாக்ஸிக்கு சில்லறை மாத்தி கொடுத்துட்டு இருக்கேன்.
அவன்கிட்ட சொல்லி பேசாம பர்த் கண்ட்ரோல் ஆபரேஷன் பண்ணி சொல்ல வேண்டியதானே?
நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் தான், கடவுளா குடுக்கறாரு, நாம தடுக்க கூடாதுங்கிறாரு.
அரைஞ்சு பல்ல உடைக்கிறதானே? பேசாம நாலு நாளைக்கு தெரு திண்ணையில படுக்க சொல்லி கடவுள் எப்படி கொடுக்குறாரு பாக்கலாம்.
அது மட்டுமா சொல்றாரு அவரு, பிறக்கிறதுல எட்டாவது குழந்தை கிருஷ்ணனா பிறந்தாலும் பிறப்பாங்கிறார்.
எட்டு குழந்தை பிறந்த எட்டாவது குழந்தை முதல்ல இவனை தான் கிழிக்கும். என்னடா மாப்ப, என்ன நல்லா இருக்கியா? என்னடா சத்தம்?
என்னங்க இரும்பு புடி பிடிக்கிறீங்க?
திரும்ப வலிக்கிற இடத்த சொல்லு.
அப்பா, இது எதமா இருக்குது? ஆஹா ஆஹா,
அதான்டா இடம்.
என்னத்தா என்னத்தா
முதுகெலும்புல டிபி.
டிவியா? அப்ப சனி ஞாயிறுல நீ முதுகுலயே படம் பார்க்கலாமே.
டேய் அருவ டிபிடா.
ஐயோ, டிவியா?
சரியா
நான் மாட்டேன். டாக்டருங்க ஒதுக்கி கூப்பிட்டாலே டைம் சொல்லுவாங்களே.
வாடா
என்ன சொல்ல போறீங்க?
மாப்பிள, உடம்பு இப்படி இருக்கும்போது ஆபீஸ் வேலையை கவனிக்கலாமே தவிர ஆகாத வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் ஆள் அவுட்டு.
ஐயோ, ஆள் அவுட்டா? அப்படின்னா அது ஆகாத வேலை.
மடையா தெரியாத மாதிரி கேட்கிறேன். நாலு வருஷத்துல மூணே முக்கால் குழந்தை பெத்து வச்சிருக்க. டாக்டர் கிட்ட எப்ப உண்மையே சொல்லணும். உனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த மூடு வந்துகிட்டே இருக்கா?
அதை ஏங்க இப்ப ஞாபகப்படுத்துறீங்க? மூடு வந்துச்சு,
இப்ப எப்படி இருக்கு?
போயிடுச்சு.
இந்த மாதிரியே இருந்துச்சு முதுகுல ஆரம்பிச்ச வியாதி முட்டி வரைக்கும் வந்துடும். அப்புறம் நீ குடும்ப வாழ்க்கைக்கே லாயக்கு இல்லாதவனா போயிடுவ.
டாக்டர், என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கிறது இது உண்மையிலதான்.
அப்படியா? உன் சந்தோஷம் கெடாம நான் ஒரு வழி சொல்றேன், கேட்கறியா?
சொல்லுங்க.
சந்தானா, இவரை என் கூட அனுப்பு, ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணி அனுப்பிச்சாரு.
ஐயோ டாக்டர், என் உடம்புல ஒரு சின்ன கீத்தல் விழுந்தா கூட என்னால தான் ஆட முடியாது டாக்டர்.
நீ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணுமா வேணாமா? சைரோ சிகிச்சை பண்ணிக்க.
என்னமா தான் கட்டிக்கிட்ட, நல்லபடியா ஆபரேஷன் பண்ணி அனுப்புங்க.
நீ வீட்டுக்குள்ள போ, ராதா இருக்கா, சாப்பிட்டுட்டு போகலாம். வாடா.
ஊர்ல இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் வேண்டிக்க நான் ஆபரேஷனுக்கு போறேன்.
என்னங்க நீங்க புருஷன் பொண்டாட்டி கால்ல விழுந்துகிட்டு?
ஐயோ, திகில்ல யார் காலில் விழுறதுன்னே எனக்கு தெரியலையே.
ஒண்ணு பயப்படாம போங்க.
எனக்கு என்ன பயம் இருக்குது? ஆபரேஷன் நான் பண்ணிப்பேன், டாக்டர் தான் இருக்கிறாரு.